Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கோதுமையை வறுத்து இந்த மாதிரி கோதுமை புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கேஸில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் நான் 2 கிளாஸு கோதுமை போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். இது 1/2 கிலோ. இதை நல்லா செவக்க வறுத்து எடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 மணிக்கு ஆகும். நீங்கள் அடுப்பை ஃபுல்லாகவே வச்சுக்கிடுங்க. ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், 1/4 மணிக்கூர் ஆவியாச்சு. நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதை நம்ம இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து பண்ணச்சில் வந்து பவுடரில் வந்து ரொம்ப பசை இருக்காது, மாவு நல்ல வாசனையாக இருக்கும். சுகர் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி 2 கிலோ 3 கிலோ வாங்கி வறுத்து பவுடர் பண்ணி வச்சுட்டு புட்டு நல்லா சாப்பிடலாம். கோதுமை உப்புமாவும் சாப்பிடலாம். நீங்கள் கோதுமை மாவில் பண்ண சப்பாத்தியை விடவும் இது நீங்கள் சாப்பிடலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டுடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆறுனதும் நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணிடலாம் இதை. இப்போ நல்ல ஈரம் ஒன்றும் இல்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. நம்ம வந்து இப்போ வறுத்து வச்ச கோதுமை நல்லா ஆறிடுச்சு. இதை இதில் இப்போ போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக திரிச்சிக்கிடுங்க. அப்படி உங்கள் மிக்சி திரிப்படலைன்னா நீங்கள் வெளியில் மார்க்கெட்லேயே கொடுத்து திரிச்சிக்கிடுங்க. நல்லா திரு திருன்னு இருந்தால் ஒரு டைம் அரிப்பில் அரிச்சு கூட எடுத்துக்கிடுங்க. இது கொஞ்சம் நல்லா திரிப்பட்டிருக்கு. நம்ம இனி இதை 2 நேரமாக போட்டு திரித்து எடுத்துடலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம அந்த மாவை விரசி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். இனி இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விரசிக்கலாம். ஒரே அடியாக ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விரசதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா மாவுலேயும் தண்ணி படும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம விரசிக்கலாம். பாருங்கள், நம்ம கோதுமையிலே வறுத்ததுனால தான் இந்த மாவு இந்த அளவுக்கு கலராக இருக்குது. நீங்கள் கோதுமை மாவை வறுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் வந்து பசத்தன்மை இருக்கும். இதில் அப்படி இருக்காது. நம்ம விரசத்துக்கும் அழகாக இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எல்லா மாவுலேயும் தண்ணி படுற மாதிரி இப்படி தொளிச்சு தொளிச்சு தான் விரசணும். இந்த அளவுக்கு நம்ம விரசியாச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றி விரசிடக்கூடாது. இப்போ மாவு கட்டி கட்டியாக ஆயிரும். இது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்படி பிடிச்சா நமக்கு நிற்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, இப்படி நிற்கணும். இந்த அளவுக்கு தண்ணியை நீங்கள் சீராக ஊற்றி விரசிக்கிடுங்க. வறுத்த மாவுங்கிறதுனால வந்து மாவு ஒன்றும் கட்டி ஆகாது. கோதுமையை நல்லா செவக்க நீங்கள் வறுத்தாச்சுன்னா போதும், புட்டு நமக்கு அழகாக வரும். நம்ம இனி புட்டை அவிக்க ரெடி ஆயிடலாம்.
இப்போ புட்டு அவிக்கிறதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்து இப்படி பொடிசாக மிக்சியில் பூ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இனி அடுப்பில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு புட்டு குழலில் தான் அவிக்க போகிறோம். நீங்கள் வந்து இட்லி குட்டுவத்துலேயும் அவிக்கலாம். அதில் துணி போட்டோ எண்ணெய் தடவுற இட்லி குட்டுவமாக கூட இருந்தாலும் அதுலேயும் அவிக்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த குழலில் அவிப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த தேங்காயில் ஃபஸ்ட்டு கீழே அடியில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். அடுத்தால ஒரு கை மாவு, அடுத்தால கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மாவு, கொஞ்சம் தேங்காய். இந்த அளவுக்கு போதும். இப்போ லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் தேங்காய் போட்டுருவோம். நம்ம இனி இதை அடுப்பில் வைக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அந்த குழல் வைக்க பாத்திரத்தில் நம்ம அரை இது தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம அந்த மாவை தூக்கி இதுக்கு மேலே வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. நம்ம இப்போ இந்த குழலை இதுக்கு மேலே வச்சிடலாம். இதுக்கு மேலே நமக்கு ஆவி வரும். ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்துடும். 2 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம இதை இந்த பிளேட்டில் எடுத்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்திருக்கேன்னா நீங்கள் ஆப்பையில் உள்ள மறு சைடு வச்சு கூட எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் எல்லாம் போட்டிருக்கறதுனால இந்த அளவுக்கு துண்டு துண்டாக நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் அவிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோதுமையை வறுத்து நம்ம புட்டை அவிச்சு எடுத்தாச்சு. நம்ம இதுக்கு வந்து இந்த மாதிரி பாசி பருப்பு அவிச்சு வச்சுக்கிட்டோம்னா விரசி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், விற்காது. பழமும் வச்சு சாப்பிட்லாம் நம்ம. இதில் வந்து சீனி வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை வச்சியும் சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வணக்கம்.